வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் முக்கியமான சில டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, நேற்று தமிழக மீடியாக்கள் எல்லாமே ஒட்டுமொத்தமாக அதிமுகவுடைய உட்கட்சி விவகாரம் இருக்குது பார்த்தீங்களா, அதை பற்றி தான் டிபேட் ஷோ வந்து நடத்திருக்காங்க. நியூஸ் 7ஆக இருக்கட்டும், நியூஸ் 18ஆக இருக்கட்டும், தந்தி டிவி, புதிய தலைமுறையுடைய நேர்பட பேசு, எல்லாத்துக்கும் ஒட்டுமொத்தமாக ஒரே டாபிக் என்ன தெரியுமா? ஏடிஎம்கே. ஏன்னா சென்னை உயர்நீதிமன்றம் அதிமுகவுடைய அந்த உட்கட்சி விவகாரம் இருக்குது பார்த்தீங்களா, அதனை விசாரிக்க எலெக்ஷன் கமிஷனுக்கு அனுமதி கொடுத்துட்டாங்களா, இரட்டை இலை சின்னம் முடக்கப்படுமா, இபிஎஸ்க்கு சிக்கலா அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒட்டுமொத்தமாக டிபேட் ஷோவை நடத்திருக்காங்க. பாஜக என்ன விமர்சனம் பண்றாங்க அப்படின்னா, இந்த தமிழக மீடியாக்களுக்கு இதுவே வேலையா போச்சு. ஒரு கட்சியுடைய உட்கட்சி விவகாரத்தை பத்தி தான் டிபேட் நடத்துறாங்க. அதிமுகவா இருக்கட்டும், இல்ல தமிழக வெற்றி கழகம் குறித்தும், இல்ல பாஜக குறித்தும் தான் இவங்களுடைய டிபேட் ஷோ வந்து இருக்கு. ஒரு வாட்டி கூட தமிழக மீடியாக்கள் திமுக ஆட்சியில நடக்கக்கூடிய இஷ்யூ இருக்கு பாத்தீங்களா, பிரச்சனைகள், அதை எடுத்து பேச மாட்டாங்க. திமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை பத்தி ஒரு டிபேட் ஷோ நடத்த மாட்டாங்க தமிழக மீடியாக்கள் அப்படின்னு ஒட்டுமொத்தமாக பாஜகவினர் கடும் விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. பாஜக ஒரு எடுத்துக்காட்டு கொடுக்குறாங்க, எக்ஸாம்பிள் கொடுக்குறாங்க. ஏன்னா கடந்த சில நாட்களாக பேப்பர் எடுத்து பார்த்தாலும் சரி, டிவியை போட்டு பார்த்தாலும் சரி, பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் பற்றிய செய்திகளை நம்ம வந்து பார்க்குறோம். பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் பற்றிய செய்திகளை நம்ம வந்து பார்க்குறோம். நேற்று தலைமை செயலகத்தில் டிஜிபி தலைமையில் ஒரு ஸ்பெஷல் மீட்டிங்கே நடந்திருக்கு, அவசர ஆலோசனையே நடந்திருக்கு. என்ன ரீசெண்ட் டயத்தில் பாலியல் குற்றங்கள், பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமாகுது அப்படின்னு சொல்லிட்டு தலைமை செயலகத்தில் மீட்டிங் நடந்திருக்கு. அதை பற்றியெல்லாம் எந்த ஒரு மீடியாவும் டிபேட் ஷோ நடத்தலை. நீங்க இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா, சென்னை போக்குவரத்து காவல் இணை ஆணையர் மகேஷ்குமார் அப்படிங்கிறவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காரு. சென்னை போக்குவரத்து காவல் இணை ஆணையர் மகேஷ்குமார் அப்படிங்கிறவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காரு. என்ன காரணம் தெரியுமா? ஒரு பெண் காவலருக்கு பாலியல் தொல்லை கொடுத்த அந்த புகாரின் அடிப்படையில் இப்ப சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இன்னொரு பக்கத்து சேலத்தில் பார்த்தீங்கன்னா, 7ஆம் வகுப்பு மாணவிக்கு பாலியல் தொல்லை அளித்த புகாரில் 11ஆம் வகுப்பு மாணவர்கள் 3 பேர் மீது போக்சோ ஆக்டில், போக்சோ சட்டத்தின் கீழே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தியை பார்க்குறோம். இது சேலத்தில். இன்னொரு பக்கத்து தருமபுரி அருகே கிளாஸ் ரூமில் மாணவிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்த கணித ஆசிரியர் கைது, போக்சோவில் கைது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தியை பார்க்குறோம். ஸ்கூல் புகார் பெட்டியில சுமார் 10க்கும் மேற்பட்ட மாணவிகள் புகார் அளித்திருந்த நிலையில் பள்ளி நிர்வாகம் நடவடிக்கை அப்படின்னு சொல்லிட்டு இப்ப செய்திகளை ஷேர் பண்றாங்க. நிறைய செய்திகளை பார்க்க முடியுது. அப்ப பாருங்க, இது இன்னைக்கு வந்த செய்தி, இன்னைக்கு பாலிமர் செய்திகள் எல்லாம் வெளியான அப்டேட் இது. அப்ப ஒரு நாளைக்கு எவ்வளவு பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் பாருங்க. நேற்று எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, நியூஸ் பேப்பர் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு டஜன் கணக்கில் இது மாதிரியான செய்திகளை பார்க்குறோம். முந்தா நேற்று எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு டஜன் கணக்கில் இது மாதிரியான செய்திகளை பார்க்குறோம். அப்போ தமிழக மீடியாக்கள் ஒரு கட்சியுடைய உட்கட்சி விவகாரத்தை பற்றி அதில் தீவிரம் காட்டக்கூடிய தமிழக மீடியாக்கள் இது மாதிரியான முக்கிய ப்ராப்ளம் குறித்து ஏன் டிபேட் நடத்த மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக அடுக்கடுக்காக கேள்வி எழுப்புறாங்க. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம்? டாபிக் 2, மக்கள் நீதி மய்யம் கட்சியுடைய தலைவர் கமலஹாசன். எனக்கு அந்த கட்சியெல்லாம் இன்னும் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கூட கமெண்ட் செக்ஷன்ல சில பேர் கேள்வி கேட்கலாம். இருக்கு போல. மக்கள் நீதி மய்யம் கட்சியுடைய தலைவர் கமலஹாசனை ஹிந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு வந்து சந்திச்சிருக்காரு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நேற்று சேகர்பாபு சந்திச்சாரு. இன்னைக்கு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கமலஹாசன் அவர்களை சந்திச்சிருக்காரு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். அடுத்தடுத்து திமுகவுடைய அமைச்சர்கள் ஏன் கமலஹாசனை சந்திக்கிறாங்க அப்படின்னா, 2024 மக்களவை தேர்தலையொட்டி மக்கள் நீதி மய்யம் என்ன பண்ணாங்கன்னா எந்த லோக்சபா சீட்லையும் போட்டியிடலை. 2024 பாராளுமன்ற தேர்தலுக்கு மக்கள் நீதி மய்யம் திமுக கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிச்சிச்சுன்னா ஒரு ராஜ்யசபா சீட்டை தரோம் அப்படின்னு திமுக ஒப்பந்தம் போட்டுக்கிட்டாங்க. அதன்படி அந்த ராஜ்யசபா சீட்டுக்காக தான் இந்த ஆலோசனை, திடீர் சந்திப்பு ஆலோசனை நடந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. கமலஹாசனுடைய ஃபாலோவர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா கூடிய விரைவாக கமலஹாசன் ராஜ்யசபா எம்பியாக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. தமிழகத்தில் இங்கே ஒரு சாதாரணமாக ட்விட்டர் பேஜில் பதிவு போட்டாலே, கமலஹாசன் பதிவு போட்டாலே புரியாது. அவர் டெல்லியில் போய் என்ன பேச போறாரோ, அங்கே இருக்கக்கூடிய எம்பிக்களுக்கு என்ன புரிய போகுதோ அப்படின்னு சொல்லிட்டு கீழே சில பேர் கிண்டல் அடிக்கிறாங்க. இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போறோம் தெரியுமா? டாபிக் 3, மத்திய அரசாங்கம் மிக முக்கியமாக ஒரு சட்ட திருத்த மசோதாவை கொண்டு வர முடிவில் இருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். என்ன மசோதா தெரியுமா? வெளிநாட்டை சேர்ந்தவர்கள் ஃபாரினர்ஸ் சட்டவிரோதமாக இந்தியாக்குள்ள நுழைஞ்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு 5 வருட சிறை தண்டனை மற்றும் 5 லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கக்கூடிய சட்ட திருத்த மசோதாவை மத்திய அரசாங்கம் கூடிய விரைவாக கொண்டு வர போறாங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. மறுபடியும் சொல்றேன், சட்ட விரோதமாக ஃபாரினர்ஸ் இந்தியாக்குள்ள நுழைஞ்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு 5 வருட சிறை தண்டனை மற்றும் 5 லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கக்கூடிய சட்ட திருத்த மசோதாவை மத்திய அரசாங்கம் கூடிய விரைவாக கொண்டு வர போறாங்களாம். இது டாபிக் 3. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? சிவகங்கை பக்கத்தில் இருக்கக்கூடிய மானாமதுரையில ரொம்ப ஒரு அதிர்ச்சியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு, வேதனையான சம்பவம் நடந்திருக்கு. என்ன தெரியுமா? என்னன்னா, ஐயாசாமி அப்படிங்கிற ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட், அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர். அவர் ஒரு புல்லட்ல வந்து பயணம் மேற்கொண்டிருக்காரு. பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஜாதி சொல்லி திட்டி புல்லட்ல போறியா அப்படின்னு சொல்லிட்டு 3 பேர் என்ன பண்ணியிருக்காங்க தெரியுமா? அந்த ஐயாசாமி அப்படிங்கிற கல்லூரி மாணவருடைய கையை வெட்டியிருக்கானுங்க அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சியான ரொம்ப கேவலமான ஒரு செய்தி வந்து கிடைச்சிருக்கு. இப்ப காவல்துறை பார்த்தீங்கன்னா அந்த 3 குற்றவாளிகளை கைது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வெளிவந்திருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க, அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.